காலகாலமா இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆமி கேம்ப் வந்து அடைச்சபடியாக தான் நாங்கள் ஒன்றில் செய்யலாம் விட்டுட்டு இருக்கிறோமே ஒழிய, நீங்க விட்டுட்டு போனா அடுத்த நிமிஷம் இதை வேலியெல்லாம் போட்டு இங்கே பாருங்க, எல்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்கு. மண்டபம் கட்டி இது கட்டி அவ்வளோ நீட்டாக அழகா வச்சிருக்கிறோம். அப்போ இது ஆமி கேம்ப் இல்லைன்னா இதுவும் ஒரு
Hello, mic testing 1 2 3. Hello, hello.
கொடுத்து நாங்கள் இந்த இதை நிப்பாட்டி கூட போகலாம். ஆனா நீங்கள் இப்படியே விட்டுட்டீங்கன்னா நாங்கள் ஒன்றும் செய்யலாம்.
ஏதோ ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு ஒன்று வரத்தானே வேணும்.
ஒரு முடிவு இல்லை.
அது சரி,
இப்போ ஒன்றில் அனுப்பி வேற இடத்துல ஒரு கேம்ப் உங்க அளவுல இடம் கிடாக்கு சேர்க்கலாம். ஆனால் இந்த இடத்த விட்டால் ஏதோ எங்களுக்கான இடம் நாங்கள் ஏதோ செய்து கொள்வோம்.
என்னண்டா இப்ப நீங்கள் சொல்ற என்ன இருந்தாலும் நான் வந்து
அது நீங்கள் சொல்ற ஆவணங்களை
விளங்கு விளங்கு.
நீங்க கொடுத்தாதான்
ஏற்படுத்த வேண்டும், அது செய்கிறோம்.
அடுத்த ஸ்டெப்போ. அது சரி, ஓகே.
எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் நிரந்தரமே தவிர்த்து
நான் இங்கே வந்து இந்த காணிக்கு மட்டும் இல்லை, இதுக்குள்ள இருக்கிற யாருக்குமே உறுதியோ புகமிட்டோ ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிறோம்.
ஓ, ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கு.
இதுக்கு மட்டும் இல்லை,
மற்ற இப்போ பிறகு வீட்டு திட்டம் கொடுத்த காணிகளுக்கு கூட என்ன தண்டை இல்லை.
இல்ல நீங்க சொல்ற விளங்குது. ஆனா இப்ப நாங்கள் இப்ப அரசாங்க உத்தியோகன்ற கடமையில நாங்கள்
அதான் அது சட்டத்தின்படி நீங்கள் போறீங்க, அது ஓகே விளங்கு.
அது சரி, ஓகே.
சரி
இல்ல அவங்க சொல்றாங்க இருந்தா எதிர்ப்பு இருந்தா நிப்பாட்டணும் சொல்றாங்க.
ம்,
சரி
நாங்கள் வந்து ஆவணமானதா இப்போ ஊடாக
சரி விளங்கு.
அது சரியா.
அவங்க அவே சொல்லல, அவே இல்ல
ஆ,
ஆ
அளக்கத்தான் உங்களுக்கு காணிக்கிறாங்கன்னா சொல்றாங்க.
சரி,
அதே நீங்க பிள்ளையா விளையாக்கலாங்க. அதை சரின்னா நீங்கள் மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சா பண்ண
ம் ம் ஆ அப்படியா?
அது சரி.
ඒක මං කිව්වා. දැන් ඒගොල්ලෝ වෙද්දී ආවෙත් නේනවා. ඔව් ඒක අද ඒක අපි මේ
சரி.
DS office, you will get this one.
oh
අපි මේ තොරතුරු ටික ඒගොල්ලෝ මහත්තයාට අපි දෙනවා බාර දෙනවා.
I want one of copy people.
We will discuss. ආ ඒක කොපි එක ගන්න පුළුවන්.
அங்க இந்த இந்த
Photo එකක් ගන්න. වැඩි වීඩියෝ කරන්න එපා. මීඩියා ඉන්නේ.
ඔව්. இல்ல என்னண்டா
ஆக்கள் ஆக்கள் நிக்க இதுல ஒன்றும் செய்யல. காணிக்கார ஆக்கள் உரிமையான ஆக்கள் நிக்க. வாங்க சார், வணங்க.
ஆக்கள் நிக்கணும். இப்ப இன்றைக்கு இந்த ஆமி கேம்ப் இல்லைன்னு சொன்னால் இந்த இடம் வந்து வேலியை போட்டு தொழில் செய்யறதுக்கு நாங்கள் பராமரிச்சு தான் இருப்போம். நாங்கள் விட்டுருக்க மாட்டோம் சும்மா. அதாவது இந்த மெயின் ஜங்ஷன்
மற்ற இந்த இடம் வந்து இந்த இடத்தை பொறுத்தவரை என்னன்னா எங்களுக்கு இந்த படத்தொழிலுக்கு முக்கியமான ஒரு இடம்.
பரத்தொழிலுக்கு முக்கியமான ஒரு இடம்.
மற்ற அந்த அதுக்கு சுனாமிக்கு முதல் அந்த அம்மா இங்க சின்ன வேதியில இருந்து அந்த கிணத்துக்கு அந்த புள்ள விழுந்து செத்து.
இந்த எல்லாம் உயிரிழந்த ஆக்கள் தான். பண வடலியில தான் முடியோட தொங்கி கிடந்த எங்கட மச்சால. இப்ப இதெல்லாம் அவ்வளோ உயிர்களை இழந்து நாங்கள் இருந்த இடம். இதை வந்து நாங்கள் விட்டுட்டு போயிடலாம்.
இல்லை, அது முக்கியமாக தான். நாலு காணிக்கும் தானே நிற்குது.